இருக்கிறாயா? <laughs> அம்மா படிச்சوري பாத்திருக்க மாட்டாங்க போல இதான் என் விடு இறக்கいや பேஸ்ல குளி கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கறங்க என்ன பாவி மகனே என்ன காரியடா செஞ்சே ஐயோ

உன்ன படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்கணும்னு நினைக்கல பார்த்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கோணும் நீ என்றானா பர்தமா கபடி கம்பெனி ஏ ஏ பேசாப்பா அண்ணே அண்ணே என்றான் ஒன்னொன்னு ஒன்னோன்னுட்டு வாடா இல்லன்னே பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்டே மூடி வச்சிருக்காங்களே அது என்ன? திறந்து வச்சிருந்தா ஓனமா இருக்குதுக்கு உள்ள போய் அத கவிட் ஓடிட்டா அது காரண தான். আরে வீட்டுக்காரரு ஓ கொஞ்சம் மரியாதையா வா. இன்ன மரியாதையா? நான் படுத்துக்கியா. மானம் கட்டிப் போ இரு. சீல நெகத்துல புள்ளி விழுந்தா துரி கடைக்குன்னு முட்டமா சொல்லுச்சு. அதனால இந்த சேலை எடுத்துக்கறேன். வேலைய பார்த்து சொல்லுங்க. நெகத்துல எத்தனை புள்ளி இருக்குதுங்க? எண்ணி பாத்தேன். 5 புள்ளி. அட கோக்க மகா புள்ளி இருக்குதான்டா. இருக்கட்டே. வேல சேலை கூட அம்முనికి.

திரவிலாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு செயலை எடுத்தேன் சித்தி எடுப்பாடி நமக்கு சேர வேண்டிய சொத்தை ஊருக்காரங்களை கொடுத்துட்டு குமாலா போடுற உங்க மாம அதை கொண்டாடுறதுக்கு உனக்கு புது சேலை கேக்குதா என்னத்தா அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சுச்சு ஆசை ஒரு சேலை எடுத்துச்சு திருவிழா கட்டிக்கலாம் விட்டுரு ஏதாவது விசேஷத்து கட்டிக்கு போட்டு அதுக்கு இந்த புடுங்க புடுங்கறியா அழுக்கெடுத்தமா துவச்சது கொடுத்தமான்னு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ

ஐயா கும்பிட்றாங்க என்ற விஷயம் பெரிய கவுண்டிச்சு உங்க அக்கா பொண்ணுக்கு போடவா எடுத்திருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்திரியட முந்நூறு ரூபாய்ங்க சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ம் அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ

தம்பி இப்ப என்ன பண்ணது சும்மா தாங்க இருக்க படிச்சு போட்டு சும்மா இருக்க கூடாது தம்பி உனக்கு சௌரிய படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சிட்டியா தலையில முளைச்சா தலை முடினு சொல்றாங்க கையில முளைச்சா கை முடினு சொல்றாங்க காலில் முளைச்சா கால் முடினு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சரி அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும் கேட்டே மகனை அசிங்கசிங்கமா பேசி போடுவேன்

அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்பண்ணு கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டுக்குவேன் சாக்குறதை கேட்டுச்சா ஒட்டியானமா பண்ணி ஏய் மட்டும் வாச்சே உன் முதுகெலும்பை பொல பொலன்னு உதித்து நூல்ல கொடுத்து மாலையா போட்டுக்குவேன் கேக்குறத ஐயோ என்ன பயம இருக்கு ரெண்டு ரெண்டு ரூபா குடுக்க மத்தியில வந்து முடுக்குறா கோர்த்து அடியே ரெண்டையும் கையில போடுவேன்